வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்முடைய எஸ்கே ஆன்மீகத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமிங்க. இந்த ஆடி மாத பௌர்ணமி திருநாள்ல நம்ம முக்கியமா வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் இருக்காருங்க. அந்த தெய்வம் யாரு நம்ம பார்ப்போம். அதே மாதிரி கல்வியா செல்வமா வீரம், அதாவது ஒரு மனிதனுக்கு kalvi, selvam, வீரம், இது மூணுமே முக்கியம் இல்லையா? இந்த மூணுத்தையும் கொடுக்கக்கூடிய கடவுள் யாருன்னு நம்ம இந்த வீடியோல பார்ப்போங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாசம் நம்ம வீட்டுல நம்ம வந்து என்ன மாதிரி வழிபாடுலாம் பண்ணலாம், இந்த ஆடி மாசத்துல இந்த பௌர்ணமி திருநாள்ல நமக்கு என்ன மாதிரி நம்ம இறைவன் வழிபாடு பண்ணணும்னு நம்ம வீடியோல பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நான் அந்த வீடியோ நோட்டீஸ் உடனடியா வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ லைக் கொடுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்ணும் போதுதான் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியோட அந்த மகிமையை அவங்க எல்லாரும் தெரிஞ்சுப்பாங்கங்க. சரி வாங்க, இப்ப நம்ம போயிட்டு இந்த ஆடி மாச பௌர்ணமியில என்ன பண்ணணும்னு பார்ப்போங்க. அதாவது ஆடி மாசம், இந்த ஆடி மாசம்னாவே சூரிய பகவானும் சந்திர பகவானும் ஒரே வீட்டுல இருக்கிறது ஆடி மாசங்க. எப்படி சார் சொல்றீங்கன்னா, சந்திரனோட வீடு கடகம் இல்லையா? அந்த கடகத்துல சூரிய பகவான் வந்து அமருவாரு. அதாவது அம்மையும் அப்பனும் ஒன்னா ஒரே வீட்டுல இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசங்க. எப்படி சார்னா, அதாவது சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வீட்டுல இருந்துகிட்டே வருவார். மேசம் தொடங்கி மேசமா சித்திரை அப்படியே தொடங்கி பங்குனி மாசம் வரும்போது மீனத்துக்கு முடிஞ்சிடும். அந்த அமைப்புல கடக மாசத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறது பாத்தீங்கன்னா ஆடி மாசம். இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பாத்தீங்கன்னா முத ஆடி வெள்ளியே பாத்தீங்கன்னா பிரதோஷ திருநாள்ல வந்து புரியுதுங்களா? அப்போ சிவபெருமான அருளும் பார்வதி தேவி, சக்தி தேவி, துர்கா தேவி, இந்த ஆடி அம்மனோட அந்த அருள் நமக்கு கிடைக்கக்கூடியது நிறைஞ்ச நாளான அந்த முதல் வெள்ளிக்கிழமைங்க. அதுக்கான வீடியோஸ் கொடுத்துருக்கோம், வீடியோல இருக்கு, எடுத்து பாருங்க. இப்ப நான் வர ஐக்கான் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸ் ஓப்பன் ஆகும், எடுத்து பாருங்க. சரி, இப்போ இந்த ஆடி மாசம், இந்த ஆடி மாசம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி, பொதுவா பௌர்ணமிங்கிறது பாத்தீங்கன்னா சக்தியோட உச்சங்க. அதாவது சூரியன்கிட்ட ஒரு ஜீவன் ஜனிக்கிறதுக்கு ஆத்மகாரகம் சூரியன், புரியுதுங்களா? ஒரு ஜனனத்துக்கு தேவையான வெப்பத்தையும் உலகத்துல உயிர் வாழ்ற தேவையான வெப்பத்தையும் ஒளியாற்றையும் முதன்மை கிரகம் சூரியன். அதே மாதிரி இந்த பிண்டம் தரிக்க குளுமை வேண்டும் அல்லவா? அந்த குளுமையும் அந்த குளிர்ச்சியான ஒளியையும் நீரையும் கொடுக்கக்கூடிய நீர்க்காரகம் பெற்ற இந்த சந்திர பகவான். அப்போ இதுல இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஒருவருடைய மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன், ஒரு மனிதருக்கு அவர் மனதில் வரக்கூடிய எண்ணங்கள், மன மாற்றங்கள், உடல் வலிமைகள், உடல் உறுதியா இருக்கிறது, இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடியது சந்திரன்.
அப்போ இந்த மனோகாரகன் சந்திரன் மட்டும் இல்லாம நம்ம உடல்ல வரக்கூடிய மனதில் வரக்கூடிய நோய்களை தணிக்கிறதுக்கான மூலிகை உற்பத்திக்கும் முதன்மையான பங்கு கொடுப்பது பாத்தீங்கன்னா சந்திரன். அப்போ உயிருக்கு சூரியனு, உடலுக்கு மனசுக்கு நோய் தீர்க்கும் மூலிகைக்கு சந்திரன். அப்போ சூரிய சந்திரன் இரு கண்கள்னு சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா வந்து முதன்மை ஒளிக்கிரகம் சூரியன், இரண்டாவது ஒளிக்கிரகம் சந்திரன். சரி, இதுல இந்த ஆடி மாசம், இந்த ஆடி மாசத்துல பாத்தீங்கன்னா அந்த அம்பாளோட சக்தி ஓங்கி இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அதாவது நம்ம இயக்கிறது எல்லாமே ஒரு சக்தி தானே. இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது ஒரு சக்தி. அந்த சாட்சாத் அந்த சிவபெருமானை இயக்குறது சக்தி தேங்கிற அந்த சக்தி உடையாள். சோ அப்படிப்பட்ட அந்த சக்தி இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா உன்னை இயக்கிற சக்தியாகிய நான் உங்கள் ஆலயங்களில் நான் வீற்றிருக்கிறேன், என்னை வந்து வழிபாடு பண்ணுங்கள் சொல்லக்கூடியது ஆடி மாசம். நம்ம இயக்கக்கூடிய சக்தி, சக்தியின் உருவம் வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தில் வீற்றிருக்கிறது அந்த ஆடி மாதத்துலங்க. சரி, இப்போ இந்த ஆடி மாசத்துல உங்களுக்கு என்னெல்லாம் சார் வேணும்னா, ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது கல்விங்க. கல்வி இல்லைன்னா வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து புகழ் கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. படிக்க தெரியல, கல்வி இல்லைன்னா சாத்தியமாது? சரி, அப்ப கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தபடியா வீரம். நல்லா படிச்சிட்டீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா நல்லா இருக்கீங்க. ஆனா படிச்சதை எடுத்து சொல்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. கற்றதை சபை ஏறி நாலு பேருக்கு நம்ம எடுத்து சொல்றதுக்கு தைரியம் இல்லை. இதுவாகவும் இருக்கலாம் சார், அதுவாகவும் இருக்கலாம் சார், என்ன சார் சொல்றீங்க, ஏன் சார் இப்படி அப்படி சார், இப்படி வள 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 கொல கொலன்னு பேசினா யாருக்கு பிடிக்கும்? கரெக்டா? அப்போ நம்ம கற்றதை நாலு பேருக்கு எடுத்து சொல்றதுக்கு தைரியம் வேணும்னா, அதே மாதிரி நான் வந்து இது எனக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு கத்துக்கிட்டேன்னு அந்த செயல் புரியறதுக்கு அங்க வீரம் வேணும். ஆயிரம் பேருக்கு சபை ஏறி ஒருத்தன் வந்து தான் கற்றதை ஏறி சொல்றான்னா அதுக்கு மனோதைரியம் வேணும், தைரியம் வேணும், வீரம் வேணும். இப்ப நீங்க உதாரணமா சொல்றேன் சார், சிலம்பம் கத்திருக்கீங்க சார், அதுவும் கல்வியில ஒண்ணுதான். சிலம்பம் எடுத்து ஆடணும், நீங்க ஃபுல்லா பயப்படுறீங்க, ஆனா சிலம்பம் நல்லா கத்துக்கிட்டீங்க, வீரமே இல்ல, முடியுமா? அப்போ கல்வியோட கூடிய வீரமும் வேண்டும். சரி சார், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி அடுத்து ஒண்ணு செல்வம் வரும். இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம படிக்கணும்னாவே நமக்கு செல்வம் வேணும். செல்வம் இல்லாம இப்போ உள்ள காலத்துல கல்வி கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி. அப்போ செல்வம் இருந்தாதான் இங்க கல்வியும் கிடைக்கும், வீரமும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு படிச்சிருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, வீரமா இருக்கீங்க, நான் உங்களை நம்ம காவாந்து பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வந்து பணம் முக்கியம் இல்லையா? இப்ப படிச்சிருக்கோம், வீரம் இருக்கு. ஐயா நான் படிச்சிருக்கேன், நான் செஞ்சிருக்கேன், நமக்கு தட்டுல சாப்பாடு வருமா? வராது. அப்போ செல்வத்தை ஈட்டணும். அப்போ மூணுமே வேணும். அப்ப இந்த மூணு நமக்கு வேணும்னா எப்ப வழிபாடு பண்ணணும்? ஆடி மாசம் வரக்கூடிய பௌர்ணமியில தான் நீங்க இந்த மூணுக்கு வழிபாடு பண்ண முடியும்.
புரிஞ்சுங்களா? ஆடி மாசம் வரக்கூடிய பௌர்ணமியில நம்ம வழிபாடு பண்ணும்போது இந்த மூணுத்தையும் சேர்த்து நம்ம வாங்கலாம். புரியுதா? அப்படி இந்த மூணுத்தையும் சேர்த்து வாங்கணும்னா எந்த சாமியை சார் வாங்குறது? அதாவது ஹயங்கிரீஸ்வரர் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஹயங்கிரீஸ்வரர் தான் நம்ம வழிபாடு பண்ணணும். சார் ஹயங்கிரீஸ்வரர்னா யாரு சார் கேள்வி வரும். இப்போ ஹயங்கிரீஸ்வரர் பத்தி சொல்றோம் பாருங்க. அதாவது இந்த உலகத்தை வந்து படைக்கிறாரு பிரம்மா. புரியுதுங்களா? உலகம் வந்து பிரம்மா வந்து எதை அடிப்படையா வச்சு படைக்கிறாருன்னா வேதங்களை கொண்டு இந்த உலகத்தை படைக்கிறார். வேதங்களை கொண்டு பிரம்மா அந்த உலகத்தை படைக்கும் போது எப்பயும் வந்து ஒருத்தவங்க எதிரி கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? அப்போ மது கைடவர் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தாட்டு வருதுன்னா, இந்த உலகத்தை பிரம்மா படைச்சா முக்கிய காரணம் பிரம்மா ஆயிடுவார் இல்லையா? எல்லாரும் பிரம்மாவின் கீழ் வந்துருவாங்க. அப்போ நம்ம டம்மி ஆயிடும்னு நினைச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த பிரம்மா வந்து படைக்கக்கூடிய எதை மூலதானமா கொண்டு படைக்கிறாரோ அந்த வேதங்களை திருடிக்கிட்டு கடலுக்கு அடியில போய் பதுங்கிடுறாங்க. அப்போ இந்த பிரம்மா என்ன பண்றாரு, ஆஹா எல்லாம் போச்சேன்னு பயந்து நேரா எங்க போறாருன்னா மகாவிஷ்ணுகிட்ட போய் தஞ்சமாறாரு. பெருமாளே, இது மாதிரி நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன், என்னை நீ தான் காப்பாத்தணும், எனக்கு இது மாதிரி ஆச்சுப்பா, என்னோட அந்த வேதங்கள்லாம் போயிடுச்சுன்னு சொல்றாரு. அப்போ இந்த மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, அந்த மது கைடவர் போலவே உருவ மாத்திக்கிட்டு, அதாவது எப்படின்னா குதிரை முகம் உடைய, எப்படி மனித உடல் குதிரை முகம், இந்த மனித உடல் குதிரை முகத்தோட உருமாறி கடலுக்கு அடியில போய் அந்த அவர்கிட்ட சண்டையிட்டு அவர் வென்று அந்த வேதத்தை கொண்டு வந்து பிரம்மா கிட்ட ஒப்படைக்கிறார். இந்த தீயவர்கிட்ட இருந்து இந்த வேதத்தை காப்பாத்தி இந்த பிரம்மா கிட்ட கொடுத்தாரு பாத்தீங்களா? இந்த நாள் பாத்தீங்கன்னா ஆடி மாத பௌர்ணமி. இந்த நிகழ்வு நிகழ்ந்தது ஆடி மாத பௌர்ணமி. அப்ப இந்த ஆடி மாத பௌர்ணமியில வேதத்தை கொண்டாந்து கொடுக்கிறாரு. அதே மாதிரி அந்த வேதத்துல இருக்கக்கூடிய, புரியுதுங்களா, அந்த வேதத்துல இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களுக்கு இவர் தான் அங்க வந்து என்ன பண்றாருன்னா வந்து விளக்கம் கொடுக்கிறார். பிரம்மனுக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. அதே மாதிரி சரஸ்வதி தேவிக்கும் அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறார் மகாவிஷ்ணு. சரி, அப்போ வேதத்தில் இருக்கிற சந்தேகத்தையே தீர்த்து வைக்கிறது என்ன பண்றாருன்னா கல்வியை கொடுக்கிறார். ஒருத்தர் வந்து கல்வியில சரியாக இல்லைன்னா அவங்க வழிபட வேண்டிய கடவுள் பாத்தீங்கன்னா ஹயங்கரீஸ்வரர். இந்த ஹயங்கரீஸ்வரர் வந்து வழிபாடு பண்றது வந்து கல்வியை வந்து மேம்பட்டு கொடுக்குங்க. சார் கல்வி மட்டும்தானா கொடுக்கும்? வெயிட் பண்ணுங்க, அடுத்த வாரம் பாருங்க. இந்த பகவான் என்ன பண்றாரு, ஒப்படைச்சிட்டு அந்த கோபம் இருக்கும் இல்லையா, எப்பவும் ஒரு போர் புரிஞ்சா சில மணி நேரத்துக்கு கோபம் எல்லாருக்குமே இருக்கும். நம்மளே சண்டை போட கொஞ்ச நேரத்துக்கு கோபமா இருப்போம் இல்லையா? அப்போ இந்த தேவ தேவர்லாம் இந்த நம்ம விஷ்ணு பெருமானோட கோபத்தை குறைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. பட் ஆனா முடியல அவங்களால. அப்போ என்ன பண்றாங்கன்னா மகாலட்சுமி அம்மா வர்றாங்க, நான் வந்து அவர் கோபத்தை சாந்தம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க பூஜை வழிபாடெல்லாம் இருந்து, புரியுதா, அந்த ஹயங்கிரீஸ்வரர் மடியில போயிட்டு அமர்றாங்க இந்த அம்பா. புரியுதா? அப்போ லக்ஷ்மி ஹயங்கிரீஸ்வரரா இருக்கும். நீங்க வழிபாடு பண்ணும்போது செல்வத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க. செல்வத்தின் நாயகின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி அந்த ஹயங்கிரீஸ்வரர் திருமடியில அமர்ந்திருக்க கோலம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி ஹயங்கிரீஸ்வரர். இது வந்து பாத்தீங்கன்னா மிக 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 சக்தி வாய்ந்தது. கல்வி செல்வத்துல கரை தேர்ந்து வைக்கக்கூடியது இந்த அமைப்புங்க. அதாவது இந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிக மிக உயர்ந்ததா இருக்குங்க. கல்வி செல்வத்துல உங்களை கரை தேர்ந்து வச்சு ஒரு பெரிய ஆளா ஆக்குறது இந்த பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பெரும் ஒரு வரப்பிரசாதமா இருக்கும் சார். அடுத்து இந்த ஆடி மாசம் வரக்கூடிய பௌர்ணமி திருநாள்ல இந்த நிகழ்வு நடந்தது இல்லையா? பொதுவா பௌர்ணமி என்னைக்கு பாத்தீங்கன்னா நவகிரக நாயகின்னு சொல்லக்கூடிய அந்த துர்க்கை அம்மனோட அந்த அருள் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய நாள் அந்த பௌர்ணமி திருநாளுங்க. இந்த பௌர்ணமி திருநாள்ல பாத்தீங்கன்னா நம்ம விளக்கேத்தி வச்சு அந்த அம்பாளோட அந்த ஆசீர்வாதத்தை நம்ம கேட்டு நம்ம வந்து இந்த ஹயங்கிரீஸ்வரர் வழிபாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா வீரத்தையும் சேர்த்து கொடுப்பாங்க. வீர திருமங்கையார் துர்கா தேவி, முப்பெரும் தேவின்னு சொல்லக்கூடிய அந்த துர்கா தேவி தான் பாத்தீங்கன்னா வீரத்தோட திருமங்கை. இந்த திருமங்கை நாள் பாத்தீங்கன்னா பௌர்ணமி. இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு நிகழ்ந்தது வந்து ஆடி மாதம் இல்லையா? இந்த ஆடி மாதத்துல பௌர்ணமியில நீங்க வழிபாடு பண்ணும்போது கல்வி, செல்வம், வீரம் இது மூணு உங்களுக்கு கிடைக்கிறது. சத்தியமான உண்மைங்க. சரி சார், நான் வழிபாடு பண்றேன் சார், எனக்கு வந்து எப்படி சார் நான் வழிபாடு பண்றதுன்னா, ஹயங்கரீஸ்வரருக்கு பிடிச்சது பாத்தீங்கன்னா ஏலக்காங்க. புரியுதா? ஏலக்காய் ஹயங்கரீஸ்வரருக்கு வந்தது. சார் உங்க வீட்டுல ஹயங்கரீஸ்வரர் சிலை இருக்கா, இல்ல ஹயங்கரீஸ்வரர் புகைப்படம் இருக்கா? ஏலக்காயில மாலை பண்ணுங்க. ஏலக்காய் மாலை பண்ணி ஐயாவுக்கு போடுங்க. அதே மாதிரி ஏலக்காய் போட்ட பால் வந்து பிரசாதமா வைங்க. நிவேத்தியத்துக்கு ஏலக்காய் போட்ட பால், ஏலக்காய் நல்லா பொடியா இடிச்சு பால்ல போட்டு பகவானுக்கு நீங்க பிரசாதம் வைங்க. அதே மாதிரி துளசி எடுத்துக்கோங்க. துளசி எடுத்துக்க துளசியில அர்ச்சனை பண்ணுங்க. சார் நான் எப்படி சார் பண்றது வீட்டுலன்னா, புகை அதுக்கு முன்னாடி என்ன பண்ண, வீட்டை ஃபுல்லா சுத்தம் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி வீடு சுத்தமாக இருக்கணும். எச்சி தீட்டு தொடக்க எதுவுமே இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? மாத விளக்கு தேதி எந்த தேதியுமே இருக்கக்கூடாது. அதனால என்ன பண்ணுங்க, பூஜை ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிட்டு புகைப்படம் இருக்கு இல்ல சிலை இருக்குன்னா ஏலக்காய் மாலை போடுங்க. துளசி மாலையும் போடலாம். சார் எங்க கிட்ட வந்து ஹயங்கரீஸ்வரர் புகைப்படம் இல்ல சார், என்கிட்ட பெருமாள் புகைப்படம் மட்டும்தான் இருக்குன்னா, பெருமாள் தான் ஹயங்கரீஸ்வரர், யாருமே கிடையாது. பெருமாளோட அவதாரம் ஹயங்கரீஸ்வரர் அவதாரம். அப்போ பெருமாளை ஹயங்கரீஸ்வரா பாவிங்க. அவருக்கு மாலை கட்டி போட்டு, பெருமாளே நான் உன் ஹயங்கரீஸ்வரர் வழிபாடு பண்ற பெருமாளே உங்களுக்கு திருக்கரத்துல மாலை போடுங்க. ஏலக்காய் நுணுக்கி போட்ட பாலை எடுத்து வைங்க. மங்கள சுரூபிணின்னு சொல்லக்கூடிய துர்கா தேவியோட அங்க பரிபூர்ணங்கிறது பாத்தீங்கன்னா குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, விளக்கை எடுத்து வைங்க. அந்த விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு சுத்த பத்தமா அந்த விளக்கு பூவெல்லாம் போட்டு அந்த விளக்கை எடுத்து வைங்க. அது சின்ன விளக்கோ பெரிய குத்து விளக்கோ எதா இருந்தாலும் ஓகே.
எடுத்து வைங்க. காலை நேரம் உகந்தது, அதாவது பிரம்ம முகூர்த்தமானது உகந்தது. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல ஆறு மணி, அது சூரியன் வந்து மறைறாங்க பாத்தீங்களா, அந்த அஞ்சுல இருந்து ஆறரைக்குள்ள பண்றது ரொம்ப நல்லதா இருக்கும். இல்லைன்னா வந்து அஞ்சரைல இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள உங்களுக்கு என்ன சௌகரியமா இருக்கும் அந்த நேரத்துல இந்த அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பண்ணுங்க. என்னன்னா விளக்கை ஏத்தி வைங்க. ஹயங்கிரீஸ்வரம் மந்திரம் இணையதளத்துல நிறைய இருக்கு, உங்களுக்கு ஏதாச்சும் மந்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு படிப்பு வேணும்னா குழந்தைகளோட முன்னிறுத்துங்க, புரியுதுங்களா? வய நான் வயசானவங்க சார், எனக்கு ஞான மார்க்கம் வேணும், கீர்த்தி வேணும்னு பிரியப்படுற நீங்க அவங்களையும் முன்னிறுத்துங்க. முன்னிறுத்தி என்ன பண்ணுங்க, பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது சார், எனக்கு இணையதள மந்திரமும் எடுக்க தெரியல, எனக்கு எந்த மந்திரமும் தெரியல சார்னா லக்ஷ்மி ஐயர் சரஸ்நாமம் பாடுங்க, அதுவும் தெரியல சார்னா ஓம் ஹயங்கிரீஸ்வராய நமக, ஓம் ஹயங்கிரீஸ்வராய நமக சொல்லிட்டு ஒரு நூத்தி எட்டு முறையில இருந்து ஆயிரத்தி எட்டு முறை வரைக்கும் சொல்லுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு துளசி இலையா எடுத்து எடுத்து அந்த பெருமாள் புகைப்படத்து மேல அப்படியே போட்டுக்கிட்டே இருங்க. போட்டு முடிச்சுட்டு மங்கள ஆராத்தி காட்டுங்க. அதாவது தீப தூப ஆராதனை சொல்லக்கூடியது, அதாவது சாம்பிராணி பத்தி சூடம் காமிச்சிட்டு நிவேத்தியம் பண்ணுங்க. பால்ல வந்து ஏலக்காய் போட்ட பால் அவர் நிவேத்தியம் பண்ணிட்டு அந்த பால் நீர்லாவிய பிறகு என்ன பண்ணுங்க, குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் கொடுங்க, புரியுதுங்களா? குழந்தைகளை கையெடுத்து கும்பிட்டு சரா சாஷ்டாங்கமா கீழே விழுந்து வழிபாடு பண்ண சொல்லுங்க. வழிபாடு பண்ண சொல்லிட்டு குழந்தைகளுக்கு அந்த பிரசாத பால் ஃபர்ஸ்ட் கொடுங்க. அடுத்தபடியா வந்து யாரு ஞான மார்க்கம் கீர்த்தி வேணும் பிரியப்பட்டாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. அடுத்து நீ கொடுங்க, எல்லாருமே அந்த பாலை பருகுங்க. இது வந்து வீட்டுல பண்ணக்கூடியது. நான் வந்து சார் இந்த நாள் நான் ஆலயம் போய் வழிபாடு பண்ணணும் சார்னா ரொம்ப உகந்தது, நல்ல விஷயம். ஆலயத்துக்கு போறீங்கன்னா ராகு காலத்துக்கு முன்னாடி போயிட்டு ராகு காலம் முடிஞ்ச பிறகு வாங்க. பத்து டு பன்னெண்டு ராகு காலம்னா என்ன பண்ணுங்க, பத்து கோயில்ல போங்க, பூஜை நமஸ்காரம் வழிபாடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு புரியுதுங்களா, ராகுகாலம் முடிஞ்ச பிறகு வாங்க. இல்ல சார் எதுக்கான சொல்றேன்னா, நீங்க போகிற வேலையை ராகுகாலம் இருக்கக்கூடாது, கோயிலை விட்டு வெளில வர வேலையை ராகுகாலம் இருக்கக்கூடாது. இல்ல சார் எனக்கு வந்து அந்த நேரம் செட் ஆகல சார்னா எப்ப வேணாலும் போங்க. போகும் நேரமும் கோயிலை விட்டு வெளில வர நேரத்தை ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஆலயத்துக்கு போறீங்கன்னா ஏலக்காய் மாலை ஹைங்கரீஸ்வருக்கு போடுங்க. துர்கா தேவி அன்னை அன்றைய நாள்ல வழிபாடு பண்ணுங்க. அன்றைய நாள் அம்மா துர்க்கை அம்மான்னு துர்க்கை அம்மனை கூப்பிடுங்க. ஏன்னா அந்த நாள்ல பாத்தீங்கன்னா பௌர்ணமினா துர்க்கை அம்மன் தான். அந்த அம்பாளோட பிரசித்தியான நாள் பௌர்ணமி. இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா ஹயங்கரீஸ்வரர் வந்து அந்த வேதங்களை மீட்டு கொடுத்த நாள், புரியுதா? அதனால அயங்கரீஸ்வரர் வழிபாடு, லட்சுமி அயங்கரீஸ்வரர் வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. லட்சுமி அயங்கரீஸ்வரர் வழிபாடு, இந்த தீப தூப ஆராதனை, அதே மாதிரி விளக்கு பூஜை, குத்து விளக்கு பூஜை, அதே மாதிரி அந்த துர்கா தேவி வழிபாடு இந்த பௌர்ணமி நாள்ல பண்றீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில kalvi, selvam, வீரம் மூணுமே கிடைக்கும்னு சொல்றேன். அதே மாதிரி நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியில ஆலோசனைகள் வேணும், ஜாதக அடிப்படையில குடும்பத்துக்கு பிரச்சனை இருக்கு தீர்வு வேண்டும், இல்ல திருமணம் தள்ளிக்கிட்டே போகுது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்ல, சுற்றுப்புறத்தில் இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும், கடன் நஷ்டம், பணத்தொல்லை, பொருளாதார கஷ்ட நஷ்டமாகுது, பொருளாதாரத்துல வந்து சேதங்கள் அதிகமாகுது, பொருள் சேரலை, எனக்கு பொருள் விரயம், தன விரயம், எனக்கு வந்து ஜோதிட அடிப்படையில் ஆலோசனை வேணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, எப்ப வேணா கான் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்களை வேற ஒரு கால் சந்தியை சொல்லி விடைபெறேன். நான் உங்களை கார்த்திகை ராமன். நன்றி, வணக்கம்.